கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். காணாமற் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பாள். சகல ஆயக்காரர் பாவிகள் எல்லாரும் இயேசு கூறும் வார்த்தைகளை கேட்க ஆசையாய் கூடி வந்தார்கள். அதை பார்த்த பரிசேயர்களும் வேதபாரகர்களும் முறுமுறுத்து இயேசுவை பார்த்து, இவர் அநியாயமாய் வரி வசூல் செய்கிற ஆயக்காரரோடும் பாவிகளோடும் சேர்ந்து அமர்ந்து சாப்பிடுகிறார். தன்னை பரிசுத்தவான் என்கிறார். ஆனால் இவர் இப்படிப்பட்ட பாவிகளோடு சேர்ந்து இருக்கிறாரே என்று அவரை குறை கூறினார்கள். அந்த பரிசேயருக்கும் வேதபாரகருக்கும் இயேசு ஒரு உவமையை கூறினார். ஒரு பெண் பத்து வெள்ளிக்காசை உடையவளாய் இருந்தாள். அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமல் போய்விட்டது. ஆனாலும் அவள் மீதி ஒன்பது வெள்ளிக்காசு இருக்கிறதல்லவா, அது போதும், அந்த ஒரு வெள்ளிக்காசு போனால் போகட்டும் என்று நினைக்கவில்லை. எப்படியாவது அந்த ஒரு வெள்ளிக்காசையும் கண்டுபிடித்து விட வேண்டும் என்ற அக்கறையுள்ளவளாய் என்னவெல்லாம் செய்தாள் என்று அவர்களிடம் கூறுகிறார். அதுவரை கொளுத்தப்படாமல் மூலையில் இருந்த விளக்கு கொளுத்தி எல்லா இடங்களிலும் கொண்டு சென்று ஒவ்வொரு இடமாக உற்று பார்த்து தேடுகிறாள். கிடைக்கவில்லை. அதனால் பெருக்கப்படாமல் அதுவரை குப்பையாய் கிடந்த வீட்டை பெருக்குமாறை தேடி கண்டுபிடித்து பெருக்குகிறாள். சுத்தமாக பெருக்கி கூட்டி வைத்து அந்த குப்பையினுள் கிடக்கிறதா என்று ஜாக்கிரதையாய் தேடி கண்டுபிடித்து விட்டாள். அதன் பின்பு அவள் சும்மா இருக்கவில்லை. தன்னுடைய தோழிகள், பக்கத்து வீட்டுக்கார பெண்கள் எல்லாரையும் வரவழைத்து, என்னுடைய வெள்ளிக்காசு காணாமல் போய்விட்டது, நான் கஷ்டப்பட்டு என்னுடைய விளக்கை கொளுத்தி தேடினேன், கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு வீட்டை சுத்தமாக மூலையில் கிடக்கிற மறைவிடத்தில் கிடக்கிற குப்பைகள் எல்லாவற்றையும் பெருக்கி சுத்தப்படுத்தி தேடினேன், கண்டுபிடித்து விட்டேன் என்று கூறி சந்தோஷப்பட்டாள் என்று இயேசு கூறினார். இப்படித்தான் ஒரு குடும்பத்தில் பெற்றோருக்கு மூன்று குழந்தைகள் இருந்தனர். அவர்களில் ரெண்டு பிள்ளைகள் பெற்றோர் சொல் கேட்டு நடப்பார்கள். ஒரு பிள்ளை மட்டும் பெற்றோருக்கு கீழ்ப்படிய மறுக்கும் பிள்ளை. அதனால் அந்த பெற்றோர் நிறைய ஆலோசனைகளை அந்த பிள்ளைக்கு கொடுத்தார்கள், பக்குவமாக எடுத்து கூறினார்கள். ஆனாலும் அந்த ஒரு பிள்ளை மட்டும் கீழ்ப்படிதலில் பெற்றோருக்கு திருப்தி இல்லை. அதனால் அவர்கள் யோசித்தார்கள். அதனால் அதுவரை தேடாத ஆண்டவரை அவர்கள் குடும்பமாக தேடினார்கள். வீடு இருளாக இருந்தது. ஆண்டவரை தேடியதால் வெளிச்சமாகிவிட்டது.
வெளிச்சமாகிய ஆண்டவர் இல்லத்தினுள் வந்துவிட்டார். அதுவரை பரிசுத்தமில்லாத இருதயத்தை பெற்றோர் ஜெபித்து தங்களை பரிசுத்தமாக்கினார்கள். இப்போது பரிசுத்தமான குடும்பமாகிவிட்டது. பிள்ளைகள் இப்போது தங்கள் இல்லத்தையும் பெற்றோரின் பக்தி வாழ்வையும் பார்த்தார்கள். இப்பொழுது கீழ்ப்படியாத அந்த ஒரு குழந்தை வீட்டின் பரிசுத்த வாழ்வையும் வெளிச்சமான நிலையையும் பார்த்து பெற்றோர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது. குடும்பமாக இயேசுவின் பிள்ளைகளாக மாறினார்கள். இப்போது பெற்றோருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவர்களுடைய சிநேகிதர்களையும் அழைத்து, என்னுடைய பிள்ளை என் சொல்லை கேட்க மாட்டான், இப்பொழுது நல்ல பிள்ளையாக மாறிவிட்டான் என்று சேர்ந்து சந்தோஷப்பட்டார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம்? எல்லோரும் இயேசுவின் பிள்ளைகளா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அப்படி நாம் நம்முடைய கீழ்ப்படியாத, ஆலயம் வராத, ஆண்டவரை தேடாத பிள்ளைகளை தேட வைத்தால் பரலோகத்தில் தேவதூதர்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவார்கள். அவ்வாறு நாம் நம் குடும்பத்தை சரி செய்து பரலோகத்தை சந்தோஷப்படுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் குடும்பமாய் உம்மை தேடி பரலோகத்தை சந்தோஷப்படுத்த நீர் உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.